லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
ஃபெஞ்சல் புயல் உருவாகும் முன்பும் உருவான பிறகும் பல முறை கணிப்புகளை மீறியது. கரையை கடக்கும் முன்பு வலுவிழந்துவிடும் என்று முதலில் கணிக்கப்பட்டது. பின்னர் வீரிய புயலாகவே கரையை கடக்கும் என்று அறிவிப்பு வெளியானது. இப்படி பல திருப்பங்களுக்கு பிறகு ஒரு வழியாக காரைக்கால், மாமல்லபுரம் இடையே நேற்று இரவில் புயல் கரையை கடந்துவிட்டது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியை ஒட்டியபடி இரவு 10:30 மணி 11:30 மணி இடையே புயலின் கண் பகுதி கரையை கடந்ததாக வானிலை மையம் கூறியது. ஆனால் இன்னும் புயல் கரையை கடக்கவில்லை, கடலில்தான் இருக்கிறது என்று பல தனியார் வானிலை ஆய்வாளர்கள் சொல்லி வருவது புதிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி தமிழக வெதர்மேன் பிரதீப் ஜான் கூறியது: ஃபெஞ்சல் புயல் இன்னும் முழுமையாக கடல் பகுதியில்தான் இருக்கிறது, இன்னும் கரையை கடக்கவில்லை. இன்று மதியம் முதல் மாலை இடையேதான் புயல் கரை கடக்கும். பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம் பகுதிகளில் மாலை வரை புயல் பாதிக்கும் அபாயம் இருக்கும். சென்னையிலும் இன்று கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது என்று பிரதீப் ஜான் கூறியுள்ளார். முன்னதாக நேற்று மாலை 5:30 மணி அளவில் புயலின் முன்பகுதி கரையை கடக்க துவங்கியதாக வானிலை மையம் கூறிய போதும் இதே குழப்பம் ஏற்பட்டது. இன்னும் புயல் கரையை கடக்க ஆரம்பிக்கவில்லை, இதில் தாமதமாகும் என்று பல ஆய்வாளர்கள் கூறினர். இப்படி அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கும் தனியார் ஆய்வாளர்கள் அறிவிப்புக்கும் இடையே மிகப்பெரிய அளவில் வித்தியாசம் இருப்பது மக்களுக்கு உச்சக்கட்ட குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.